ஒரு ஊர்ல ரகு அப்படிங்கிற விறகு வெட்டி வாழ்ந்துட்டு வந்தான். ரகு தினமும் காட்டுக்கு போய் விறக வெட்டி எடுத்துட்டு வந்து அதை சந்தையில கொண்டு போய் வித்து அதுல வரக்கூடிய காசை வச்சுதான் தன்னோட வாழ்க்கையே நடத்திட்டு வந்தான். எப்பவும் போல ரகு காட்டுல விறகு வெட்டிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல அவனுக்கு ரொம்ப களைப்பு ஏற்பட்டுச்சு. உடனே பக்கத்துல இருந்த ஒரு பெரிய மரத்தோட நிழல்ல போய் படுத்துக்கிட்டான். அந்த மரம் நினைச்சதையெல்லாம் கொடுக்கிற மந்திர மரம். இந்த விஷயம் ரகுவுக்கு தெரியாது. அப்போ தணுத்த காற்று வீச தொடங்குச்சு. ரகுவுக்கு ரொம்ப சுகமா இருந்துச்சு. அவனும் தன்னோட மனசுல,
இந்த மாதிரி நேரத்துல ஒரு பஞ்சு மெத்தை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அடுத்த நிமிஷம் அவனோட பக்கத்துல ஒரு கட்டிலும் அதுல பஞ்சு மெத்தையும் வந்து சேர்ந்துச்சு. விறகு வெட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவனும் அந்த கட்டில்ல ஏறி படுத்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல விறகு வெட்டிக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
வயிறு ரொம்ப பசிக்குதே, இப்போ அறுசுவை சாப்பாடு கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அடுத்த நிமிஷமே அறுசுவை உணவுகள் வந்துச்சு. அதுல பல வகையான உணவுகள் இருந்துச்சு. விறகு வெட்டியும் வயிறு நிறைய சாப்பிட்டான்
நான் நினைச்சது எல்லாம் அப்படியே நடக்குது. இப்போ எனக்கு ஒரு மூட்டை நிறைய தங்க காசுகள் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். நான் கஷ்டப்பட்டு விறகு வெட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. வாழ்க்கை முழுக்க ஆடம்பரமா வாழலாம்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அடுத்த நிமிஷமே ஒரு மூட்டை நிறைய தங்க காசுகள் வந்துச்சு. ரகுவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அதிகமா சாப்பிட்டதுனால ரகுவுக்கு நல்லா தூக்கம் வந்துச்சு. ரகுவும் கட்டில்ல போய் படுத்துக்கிட்டான். திடீர்னு ரகுவுக்கு ஒரு பயம் வந்துச்சு.
நான் காட்டுல தனியால இருக்கேன். இப்போ திருடன் வந்து என்னை கொன்னு இந்த எல்லா தங்க காசுகளையும் தூக்கிட்டு போயிட்டானா என்னோட ஆசை மொத்தமும் வீணா போயிருமே
அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அடுத்த நிமிஷமே அந்த வழியா வந்த ஒரு திருடன் விறகு வெட்டிய கொன்னுட்டு மொத்த தங்க காசுகளையும் தூக்கிட்டு போயிட்டான். நம் எண்ணம் போல்தான் நம் வாழ்க்கை அமையும். நாம் நல்லதை எண்ணினால் நம் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். தவறாக எண்ணினால் நம் வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருக்கும். எனவே நாம் நல்லவற்றையே நினைப்போம்.